நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குத்துக்கல் வலசையில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 3 பெட்ரூம் ஹால் கிச்சன்னு. வாங்க அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு காட்டுறேன். வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கார் பார்க்கிங்காக வந்துடுது. கார் பார்க்கிங்லேயே சம்ப் வந்துருங்க. தெற்கு பார்த்த வீடு, 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்திருக்கு. கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே மாடியில் ஒரு பெட்ரூமு, கூடவே அட்டாச் பாத்ரூமும் வந்துடும். தனி காம்பவுண்டு போட்டு சூப்பராக வந்துடுதுங்க. நில கதவு எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஹால் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக ஸ்பேசியஸாக வந்துடுதுங்க. ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20க்கு 11ங்கிற சைஸில் நீட்டாக அழகாக வந்துடும். ஹாலோட லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு ரெண்டு பக்கம் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸ் வந்துடுது. கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்கும். இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டியன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி ரெடியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே கிளாஸியாக லுக்கிங்காக கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் வந்துடுது. ஒரு ஹால் சைஸில் பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. கூடவே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு பெட்ரூமில் இண்டியன் டைப்பு, ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராகவே ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி பேச முடியும் முடிச்சு தர்றேன். தென்காசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடுனாலே 60 லட்ச ரூபா வந்துடுது. இந்த வீடு 3 பெட்ரூம் இருக்குதுங்க. அதுவும் நல்ல ஸ்பேசியஸாக சிம்பிளாக நீட்டாக அழகாக கட்டியிருக்காங்க. பின்வாசல் கொடுத்து அருமையாக கட்டியிருக்காங்க. ஏரியா பக்கா சேஃப்டியான ஏரியா. பழைய எஸ்பி ஆஃபீஸ் இருந்த ஏரியா தான். தெற்கு பார்த்த வீடு போர் இதில் இருக்குங்க. பின்னாடி உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வந்துடும். வாஷ் ஸ்பேஸ் நிறையா வந்துடுது. இதில் நீங்கள் துணியெல்லாம் காய போடுறது வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். நல்ல ஏரியா. இங்கே பாருங்க, அருமையாக இருக்குது கிச்சன். நல்ல பொருட்கள் வைக்க நிறையாவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்து அருமையாக கட்டியிருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவாங்க. ஸோ அந்த கிளாஸியான வீடை நீங்கள் சொந்தமாக்கிக்கணும்னு நினச்சா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள். மாடிப்படிக்கு கீழே ஸ்டோரேஜ் ஏரியா இருக்குது. இதில் வாஷிங் மிஷினாலும் வச்சுக்கலாம். இப்போ வீட்டுக்கு ஈபி வந்தாச்சு. வாங்க மேலே போய் பார்ப்போம். சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். தேவையான நாளைக்கு இங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி அழகாக இன்னொரு பெட்ரூம் கட்டிக்க முடியும். இதில் மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் சிம்பிளாக நீட்டாக வந்துருங்க. ஒரு கெஸ்ட் பெட்ரூம், ஒரு ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 3 பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது போக வெளியும் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ 3 பெட்ரூம், 4 bathroom, 3 cent land area அருமையாக வந்துடும். சுற்றி ஃபுல்லாக வீடுகள். சரிங்களா? ஒரு அருமையான லொக்கேஷன். இந்த வீட்டை பற்றின மேற்படி தகவல் தெரியணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோ கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து வீட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தாக்கா ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டின வீடுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.